வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இளைஞர் மீது அசிட் வீச்சு தாக்குதலை நடத்திய இரண்டு பெண்கள் தொடர்பில் விசாரணை. உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் மாணவிகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய உரிமையாளர் கைது. கையடக்க தொலைபேசி மூலம் பகிரப்படும் இரகசிய இலக்கம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். போதை களியாட்டங்களில் கலந்து கொண்ட இன்ஸ்டாகிராம் இளைஞர்கள் கைது. நாட்டில் பாலியல் குற்றங்கள், வீட்டு வன்முறைகள் அதிகரித்துள்ளதாக ஆய்வறிக்கையில் கண்டறிவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் ஆரம்பம். நடிகர் சுஷாந்த் சிங் மரண வழக்கு தொடர்பில் சிபிஐ அறிக்கை. திருமணம் ஆகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கு அனுமதி. களுத்துறை பேருவல அம்பேப்பிட்டிய பிரதேசத்தில் இரண்டு தரப்பினர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறின் போது அசிட் வீச்சுக்கு உள்ளாகி இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இரண்டு பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையிலேயே இத்தகராறு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்தகராறின் போது இரண்டு பெண்களும் எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞன் ஒருவர் மீது அசிட் வீச்சை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது காயமடைந்த இளைஞர் ஒருவர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பேருவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய நபரொருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் தொல்லைக்கு முகம் கொடுத்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக நிதி மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமை தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்குகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நிகழ்நிலை செயலி ஒன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுவதாகவும் அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலிடுவதன் மூலம் சிறிய அளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்ததாக பெரிய தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்நிதியானது மோசடியாளர்களால் அபகரிக்கப்படுகின்றது. வங்கிக் கணக்கில் பணத்தை வைப்பு செய்துள்ளவர்களது கணக்கு இலக்கங்கள் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களால் பெறப்படுகின்றது. தொடர்ந்து அவர்களது கையடக்க தொலைபேசிக்கு இரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த இரகசிய இலக்கமானது மீளவும் பெறப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பணம் மோசடி செய்யப்படுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் அதிகரித்து காணப்படுவதாகவும் இவ்விடயம் தொடர்பில் விழிப்புணர்வுடன் செயற்படுமாறும் ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் ஊர்காவற்துறை போலீசாருக்கு அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்களையும் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் குளிர்பானம் என நினைத்து போத்தலில் இருந்த டீசலை அருந்திய குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. வீட்டின் அருகே இருந்த டீசல் போத்தலை குழந்தை குளிர்பானம் என நினைத்து அருந்தியதாகவும் இதை பார்த்த பெற்றோர் உடனடியாக குழந்தையை ஊர்காவற்துறை வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த குழந்தை மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் உள்ள நாராந்தனை பகுதியைச் சேர்ந்த ஒரு வயதும் 9 மாதங்களையுமான குழந்தை உயிரிழந்துள்ளது. ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முனுகம போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட உஸ்வெரகெயாவ பகுதியில் உள்ள விடுதியொன்றில் நேற்றிரவு சட்டவிரோதமாக போதைப்பொருள் பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட 57 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளைஞர்கள், இளம் பெண்கள் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கேரள கஞ்சா ஆகியவற்றுடன் 16 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அங்கிருந்த பெண் சந்தேக நபர்கள் மற்றும் 34 ஆண் சந்தேக நபர்கள் என மொத்தமாக 57 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் விடுதியின் உரிமையாளர் 3 கிராம் 200 மில்லி கிராம் கொண்ட ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 18 முதல் 35 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் கொழும்பு புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் தெரிவித்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்ற நிதி இயக்குநருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் நிறைவு செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற ஓய்வூதியத்திற்கு உரித்துடையவராவார். அத்துடன் அவர் ஓய்வு பெற்றவுடன் அவர் ஜனாதிபதி ஓய்வூதியத்திற்கும் உரித்துடையவராவார். இந்த வழியில் 2 ஓய்வூதியங்களை பெற தான் விரும்பவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 21ஆம் தேதி நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதியங்களை நீக்குவதாக ஜனாதிபதி நாடாளுமன்றில் அறிவிப்பதற்கு முன்பு அவர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தார். இதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அக்கடிதத்தை நாடாளுமன்ற நிதி இயக்குநருக்கு அனுப்பியுள்ளார். இலங்கையில் பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் மற்றும் வீட்டு வன்முறைகள் ஆபத்தான முறையில் அடிக்கடி பதிவாகி வருவதாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்துரைத்தார். கடந்த 2024ஆம் ஆண்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் 2252 பதிவாகியது. அதில் அதிக எண்ணிக்கையான சம்பவங்கள் வீட்டில் இடம்பெற்றுள்ளதுடன் அது 1420 பதிவாகியிருந்தது. பொது போக்குவரத்துகளில் 261 வழக்குகளும், இணையதளம் சார்ந்து 192 வழக்குகளும், சாலை சார்ந்து 117 வழக்குகளும், பணியிடங்கள் சார்ந்து 41 வழக்குகளும், பாடசாலைகள் மற்றும் தனியார் கல்வி வகுப்புகள் சார்ந்து 20 வழக்குகளும், மத இடங்களில் 9 வழக்குகளுமாக 192 வழக்குகள் பதிவாகி இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பரவலான குறைவான அறிக்கையிடல் காரணமாக இந்த புள்ளி விவரங்களில் பிரச்சினையின் உண்மையான அளவை குறைவாக குறிக்கின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாலியல் துன்புறுத்தலுக்கு அப்பால் வீட்டு வன்முறை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளதாக தெரிவித்துள்ள ரேணுகா, இது தொடர்பில் ஆண்டுதோறும் 1,30,000 முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் வீட்டு வன்முறையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையான விசாரணைகளை நடத்துவதற்கு தேவையான ஆதரவை வழங்குவதற்கும் சட்ட அமுலாக்க அதிகாரிகள் உறுதி பூண்டுள்ளதாகவும் ரேணுகா ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலகங்களில் இருந்து பெறப்பட்ட விவரங்களின் அடிப்படையில் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி வாக்குச்சீட்டுகள் அச்சிடுவதற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான புகார்களை பதிவு செய்வதை எளிதாக்குவதற்காக புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியது. தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் விரைவாக சமர்ப்பிக்க EC செயலி உதவுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இச்செயலி மூலம் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என்பதுடன் பயனர்கள் தங்கள் முறைப்பாடுகளின் நிலையை கண்காணிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த செயலி பயனர்கள் தங்கள் கூற்றுக்களை ஆதரிக்க வீடியோ மற்றும் புகைப்பட ஆதாரங்களை சமர்ப்பிக்கவும் அனுமதிப்பதாக தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். களுத்துறையில் வீட்டின் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வாதுவ மொரோந்தொடுவ பகுதியைச் சேர்ந்த பிரசாந்தினி பிரியங்கிகா என்ற 23 வயதுடைய பெண்ணொருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இப்பெண் நேற்று மதியம் தனது காதலனின் வீட்டிற்கு சென்றபோது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்தாலியில் திருமணம் செய்யாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருமணம் ஆகாதவர்கள் வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்கலாம் என இத்தாலியின் அரசியலமைப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருமணமான தம்பதியினர் மாத்திரமே வெளிநாட்டு குழந்தையை தத்தெடுக்க முடியும் என இதுவரை இத்தாலியில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதனை எதிர்த்து குழந்தை தத்தெடுப்புக்கான இத்தாலிய சங்கம் நீதிமன்றில் வழக்கொன்றை பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை நிறைவடைந்துள்ள நிலையில் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதேபோன்று ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளிலும் திருமணம் ஆகாதவர்கள் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி கனடாவின் பொது தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னே பொறுப்பேற்றதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மார்க் கார்னேவின் தேர்தல் அறிவிப்பானது அவரின் லிபரல் கட்சிக்கு ஒரு வாக்கு எழுச்சியை ஏற்படுத்தும் அதேவேளை அமெரிக்காவிற்கான வலுவான ஒரு அரசாங்கத்தை அமைக்கும் படலமாக இருக்கலாம் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துரைத்துள்ளனர்.
இந்தியாவின் பிரபல நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புத்தின் மரணத்திற்கும் நடிகை ரியா சக்கரபோர்த்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை என அந்நாட்டு சிபிஐ தரப்பில் நீதிமன்றில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுஷாந்த் சிங் ராஜ்புத்தின் மரணம் கொலை என்பதை சந்தேகிக்க எந்த அறிவியல் ஆதாரமும் கிடைக்கவில்லை என கூறியுள்ள சிபிஐ, மன அழுத்தம் காரணமாக சுஷாந்த் சிங் ராஜ்புத் தனது உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் எனவும் அறிவித்துள்ளது. இதன்படி நடிகை ரியா சக்கரபோர்த்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து உத்தியோகபூர்வமாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களுக்கும் சுஷாந்த் சிங் ராஜ்புத்தின் மரணத்திற்கும் தொடர்பு இல்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புத் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அவரது மும்பை வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.